Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
உலகம் மத்திய தரைக்கடல் பகுதியை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இன்னொரு மூன்றாவது உலகப் போரை நோக்கி சென்று கொண்டிருப்பது போல் தெரிகிறது. காசாவிற்கும் சென்று வந்தவர்கள் நீங்கள். காசா தான் இந்த போருக்கே அடிப்படையாகவும் இருக்கிறது. இதை பற்றி தங்களுடைய கூற்று என்ன?
இப்ப வந்து உற்பத்தி ஒண்ணு செய்யறான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த உற்பத்தி இருந்தாலும் வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல. வாங்குறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக ஒரு மார்க்கெட் கிரியேட் பண்றான்ல. அதே மாதிரி தான் வந்து இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகளுக்கு இந்த மாதிரி யுத்தங்கள் இருக்கிறது தேவைப்படுது. அவன் யுத்தம் நடத்தியே தீரணும். நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்ப அமெரிக்க பொருளாதாரம் வந்து நிக்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அது வந்து it's war economy.
ஆமாம், ஆயுத உற்பத்தியும் விற்பனையும்.
ஆயுத உற்பத்தி சார்ந்த பொருளாதாரம்.
ஆமாம்
ஆயுத உற்பத்தியும் அதனுடைய டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னாக்க அமெரிக்கா இன்னைக்கு இல்லை. அந்த வார் எக்கானமியை பங்குச்சந்தையில இணைச்சிடறான். பங்குச்சந்தையினுடைய லீடர் யார் அப்படின்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. ஆனால் என்னால தெளிவா சொல்ல முடியும், எவன் வந்து தகரும் போது இப்ப அடுத்தது என்ன பண்றான்னாக்க அமெரிக்கா இன்னொரு அச்சுறுத்தல், அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோன்னு. அணு ஆயுதத்தை பயன்படுத்துவேன் நீ இறங்குனீன்னா புட்டின் வந்து நான் ஈரானுக்கு ஆதரவா வருவேன்னு. ஈரான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால இந்த யுத்தம் என்பது வந்து ரொம்ப பரிதாபமும் வேதனையும் என்ன அப்படின்னாக்க, உலகத்திலேயே குழந்தைகளை கூடுதலாக சிறையில் வைத்திருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல். அந்த மனித புறங்கள் எல்லாம் பார்க்க 3 வயசு குழந்தையெல்லாம் வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
திருக்குறள்ல ஒரு பாட்டு உண்டு, உயிர் கிருதி ஆயினார்னு வரும். உயிர்கொம்பர் ஏறினர் அது திறன் தூக்கி உயிர்கிருதி ஆகிவிடும்.
சரி.
ஒருத்தன் ஒரு ஒச்சு கொம்புல ஏறிட்டே போனான்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நேரத்துல அது முறிஞ்சு அவன் கீழே விழுந்துருவான். ஆனால் என்னால செய்ய முடியும், நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்ற ட்ரம்புடைய வார்த்தையும் அதே போல நித்தியாகுடைய வார்த்தையும் அவர்களால் நிரூபித்து காட்ட முடியாது. அப்ப இந்த வார் மூன்றாவது உலக யுத்தம்னு ஒன்று வருமா அப்படிங்கிற கேள்வி ஏற்படும் போது ஐன்ஸ்டீன் தான் சொன்னாரு, மூன்றாவது உலக யுத்தம் எப்படி நடக்கும் அப்படின்னு.
வணக்கம். இன்றைய நமது நாடும் நடப்பும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் பல காலம் இதழ் ஆசிரியராக பணியாற்றியவரும் அனைத்து கட்சிகளாலும் அன்போடு அழைக்கப்படுகிற அல்லது போற்றப்படுகிற சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கின்ற தோழர் சி. மகேந்திரன் அவர்கள். வணக்கம் தோழர், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம், நலமா இருக்க.
இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த பேசிக்கொண்டிருக்கிற இந்த வேளையில் உலகம் மத்திய தரைக்கடல் பகுதியை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அங்கு நடந்த ஈரான் இஸ்ரேல் போர் என்பது இப்போது உலகப் போராகவும் இன்னொரு அணு ஆயுத போராகவும் மாறுமோ என்ற கவலையில் இந்த உலகம் ஆழ்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்க படைகள் போரில் இறங்கும் என டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். இதற்கு பிறகு ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்களும் ஈரானுக்கு ஆதரவாக நாங்கள் துணை நிற்போம் என்கிறார். இந்த உலகம் இன்னொரு மூன்றாவது உலகப் போரை நோக்கி சென்று கொண்டிருப்பது போல் தெரிகிறது. காசாவிற்கும் சென்று வந்தவர்கள் நீங்கள். காசா தான் இந்த போருக்கே அடிப்படையாகவும் இருக்கிறது. இதை பற்றி தங்களுடைய கூற்று என்ன?
அதை வந்து என்ன அப்படின்னாக்க, ஒரு ஆழ்ந்த ஒரு அரசியல் பின்னணியில் இதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ ட்ரம்ப் சொல்கிறது, அது இதுக்கு முன்பு வந்து ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள், இந்த யுத்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்க, இந்த அராபிய நாடுகளில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஆஹா.
பாலஸ்தீனத்தை வந்து அது உருவாக்குனதுக்கே காரணம் தான்.
ஆஹா.
பாலஸ்தீனத்தை உருவாக்கி ஹிட்லரால் யூதர்கள் அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டாலும், அந்த ஹிட்லர் என்ன ஆயுதத்தை எடுத்தானோ அதே ஆயுதத்தை கையில் கொடுத்து தான் அந்த இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. ஹிட்லரால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஆனால் ஹிட்லர் கையில் கொடுத்த அந்த இதை வச்சு தான் அவங்க இப்போ இருக்கிறாங்க. இருக்கும்போது இது எல்லாமே நீங்கள் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால், இதனுடைய உள் செயல்பாடு வந்து மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ், இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்யும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள், அவங்களுடைய விஷயந்தான் இது. இப்போ வந்து உற்பத்தி ஒன்று செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த உற்பத்தி இருந்தாலும் வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல.
ஆமாம் ஆமாம்.
வாங்குறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக ஒரு மார்க்கெட் கிரியேட் பண்ணுறான்ல, அதே மாதிரி தான் வந்து இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகளுக்கு இந்த மாதிரி யுத்தங்கள் இருக்கிறது தேவைப்படுது.
ஆஹா.
அவன் யுத்தம் நடத்தியே தீரணும். அப்போ யுத்தம் நடத்தினாதான் அந்த ஆயுதங்களை அவனால் விற்க முடியும். இது ஒரு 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 ஃபார்முலா. இன்னைக்கு உலக மயத்தில் வந்து உலகமய பின்னணியில்
இதில் இன்னொரு கருத்தையும் நம்ம பார்க்கலாம் தோழர். அதாவது உலகின் வல்லரசாக கொள்ளப்படுகிற 4-5 நாடுகளில் இந்த அமெரிக்கா என்பது ஆயுதங்களுடைய விற்பனையை மட்டுமே மையம் கொண்டுள்ளது. ஆனால் சீனாவில் ஒரு வல்லரசு தான். ஆனால் சீன வல்லரசு என்பது மக்கள் பயன்பாட்டுக்கான உற்பத்தி செய்வதில் தான் அதிகம் கவனம் செலுத்துகிறது. இருவேறு வேறுபாடுகள் இருக்கிறது அல்லவா?
கட்டாயம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ அமெரிக்க பொருளாதாரம் வந்து நிற்கிறதுக்கு ஒரே காரணம் வந்து அது வந்து it's war economy.
ஆமாம், ஆயுத உற்பத்தியும் விற்பனையும்.
ஆயுத உற்பத்தி சார்ந்த பொருளாதாரம்.
ஆமாம்
ஆயுத உற்பத்தியும் அதனுடைய டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டும் இல்லை அப்படின்னாக்கா அமெரிக்கா இன்னைக்கு இல்லை. அமெரிக்காவினுடைய தொழிற்சாலைகள், அமெரிக்காவில் பணியாற்றுறவன் அப்படிங்கிற ஒன்றை மட்டுமே வச்சிங்கனாக்கா அமெரிக்கா இந்தியாவை விட ரொம்ப கீழே போயிடும்.
ஓஹோ ஓஹோ.
அப்போ அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னாக்கா, அவனுடைய ஒரே விஷயம் தான், ஜனங்கள்கிட்ட ஓட்டு மற்றது வாங்குறதுக்கான ஒரு சிஸ்டத்தை வச்சுட்டு அமெரிக்காவில் வந்து அந்த உற்பத்தி சாதனம், தொழிலாளர்களுடைய ஆளுமை இதெல்லாம் ரொம்ப சப்ரஸ் பண்ணிட்டு இந்த மாதிரியான வருமானத்தின் மூலமாக ஒரு ட்ராமா மாதிரி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இது அமெரிக்காவினுடைய சிஸ்டம். சீனா அப்படி கிடையாது. இன்னும் வேறு சில நாடுகள் அப்படி இல்லை. அந்த நாடுகள்லாம் வந்து இப்போ மூலதனத்தையே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க தொழில் மூலதனம், இண்டஸ்ட்ரியல் கேபிட்டல், அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த பங்குச்சந்தை சார்ந்த மூலதனங்கள், இப்படி வந்து பல பிரிவுகளாக அதை பிரிக்க முடியும். அதாவது வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறவன் ஒரு மாதிரி, உடல் உழைப்பால் சம்பாதிக்கிறவன் ஒரு மாதிரி, அதையெல்லாம் தாண்டினா பங்கு மார்க்கெட்டு சிஸ்டம் இன்னொன்று. இது மாதிரி மூன்று பிரிவுகளாக உலகத்தில் இருக்குது.
ஆஹா. சரி
இதில் அமெரிக்கா வந்து முக்கியமாக வந்து அவன் இருக்கிறது வார் எக்கானமி. அந்த வார் எக்கானமியை பங்குச்சந்தையில் இணைச்சிட்றான் அவன். பங்குச்சந்தையினுடைய லீடர் யார் அப்படின்னு இன்னும் யாருக்குமே தெரியாது. ஆனால் என்னால் தெளிவாக சொல்ல முடியும், எவன் வந்து மிலிட்ரி காம்ப்ளெக்ஸினுடைய ஹெட்டாக இருக்கானுங்களோ, சிண்டிகேட்டாக இருக்கானோ, அவன் தான் பங்குச்சந்தையை நடத்துகிறான். பங்குச்சந்தைக்கும் அதுக்கும் இருக்குது. அப்போ இதில் ஒரு ஓட்டை விழறதுக்கான ஒரு முயற்சி மக்கள் எல்லா இடங்கள்லையும் நடக்கும்போது மீண்டும் மீண்டும் வார் வார்னு சொல்கிறான். அப்போ இந்த வார் மூன்றாவது உலக யுத்தம்னு ஒன்று வருமா அப்படிங்கிற கேள்வி ஏற்படும் போது என்ஸ்டீன் தான் சொன்னார், மூன்றாவது உலக யுத்தம் எப்படி நடக்கும் அப்படின்னு. மூணாவது உலக யுத்தம் எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் நாலாவது உலக யுத்தத்தில் கல்லையும் கம்பையும் வச்சுட்டு தான் மனிதன் வந்து சண்டை போடுவான். அந்த அளவுக்கு அழிந்து விடும், முற்றமாக அழிந்து மீண்டும் வந்து பழைய நிலைமையிலேருந்து தான் உலகம் உருவாகணும்னு சொன்னார்.
சரி சரி சரி.
அதனால் இப்போ வந்து மூன்றாவது உலக யுத்தம் என்பதும் என்னை பொறுத்தவரையில் ஒரு வகையில் வந்து இந்த ஆயுதங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கான ஒரு பரபரப்பு அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட்டு.
ஆ ஆ ஆ
அதில் தான் ட்ரம்ப்பை வச்சு இப்போ விளையாடுறாங்க.
ஆ
விளையாடுற போது என்ன பண்ணுறாங்கனாக்க, இந்த விளையாட்டுக்கு வந்து ஒரு குரங்கு வந்து ஃபஸ்ட்டு குட்டியை விட்டு ஆட்டும் பாருங்க, அது மாதிரி இஸ்ரேலை விட்டு ஆட்டி பார்த்தான். நிறைய ஆயுதங்கள் அது இதெல்லாம் கொடுத்து பார்த்தான். கொடுத்தோன்னே அவன் வந்து காசாவை கிட்டத்தட்ட வந்து அழிக்கிற ஸ்டேஜ். ஆனால் காசாவை இவன் அழிக்கலாம், இவனை மற்றவன் அழிச்சிருவான். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து அவனுடைய மிலிட்ரி குண்டுகள் போடப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அமெரிக்காவின் மிக வலிமை.
உலகத்தின் மிகவும் அதிநவீனமான, அதிக செயல்திறன் உள்ள, மிக ஒரு ஒரு செயல்திறனுள்ள அமைப்பு, உளவு அமைப்பாக சொல்லப்பட்ட மொசாத்தின் தலைமையகம் மீது நேற்று ஏவுகணைகள் வீசப்பட்டது.
நீங்கள் வந்து
அதை மொசாத்தை கண்டுபிடிக்க முடியலையா?
இப்போ வந்து உலகத்தில் அவன் வந்து அவன் என்ன யோசிச்சுட்டு இருந்தான்னு கேட்டிங்கனாக்க, வான் கோட்டைங்கிறான்ல, அது மாதிரி வந்து அயன் ட்ரோம், அதை வந்து
ஆமாம், அயன் டோம். ஆமாம்,
அமெரிக்காவும் இவனும் கொலாபரேஷனில் அமைச்சிருக்கானுங்க.
ஆமாம்
அவன் உலகத்துக்கு காட்டின விஷயமே என்ன அப்படின்னாக்கா, 23க்கு முந்தி இந்த காசா வாருக்கு முந்தி அவன் என்ன பண்ணானாக்கா, அதை எவனாலையும் உடைக்க முடியாது, அதனால எங்கள் ஊரில் எந்த ஏவுகணைகளும் உள்ளுக்கு வர முடியாது அப்படிங்கிறது தான் அவன் தியரி. அதை எல்லாரும் நம்பினாங்க. ஆனால் ஹிஸ்புல்லா சாதாரண ஏவுகணைகளை கண்டினியூஸாக அடித்து அடித்து அதை உடைச்சான். அப்புறம் திருப்பி கட்டினானுங்க. திருப்பியும் இன்னைக்கு செய்தி வர்ற போது வந்து ஈரான் ஏவுகணைகளும் ஏவான் ட்ரோனும் இங்கேருந்து போய் அடிக்கும்போது அது வந்தது, ஆனால் அது எல்லாத்தையும் முறியடிச்சுட்டு அது உள்ளுக்கு விழுந்துருச்சுங்கிறான். அப்போ இவன் உருவாக்கி வச்சிருக்கிற அந்த கோட்டை இருக்கு பாருங்க, இஸ்ரேல் உருவாக்கி வச்சிருக்கிற கோட்டை, அது தகருது. தகரும் போது இப்போ அடுத்தது என்ன பண்ணுறான்னாக்க, அமெரிக்கா இன்னொரு அச்சுறுத்தல், அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோன்னு. அணு ஆயுதத்தை பயன்படுத்துவேன் நீ இறங்குனீன்னா புட்டின் வந்து நான் ஈரானுக்கு ஆதரவாக வருவேன்னு. ஈரான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் இந்த யுத்தம் என்பது வந்து ரொம்ப பரிதாபமும் வேதனையும் என்ன அப்படின்னாக்க, காசாவுடைய படுகொலைகள் கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு மேலே சொல்கிறாங்க, 17,000 குழந்தைகள்.
ஆமாம் ஆமாம்
அந்த அங்கே உலகத்திலேயே குழந்தைகளை கூடுதலாக சிறையில் வைத்திருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல். அந்த மனித புறங்கள் எல்லாம் பார்க்க 3 வயசு குழந்தையெல்லாம் வச்சுருக்கானுங்களாம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரியான மிக மிக அருவருப்பான உலகமே காரி துப்பக்கூடிய நிலைமையில இந்த மனித உரிமைகளை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு ஒரு பெரிய வேஷம் போடுறான், கையில் அணுகுண்டு வச்சிருக்கேன் அது இதுன்னு. அதுவும் இப்பொழுது உடைகிறது. இப்போ டெக்னாலஜி வந்து
இந்த போரின் போக்கு அல்லது முடிவு என்னவாக இருக்கும்?
என்ன, அந்த மக்கள் சாகிறதுல வேற ஒன்றும் பெருசாக நடக்காது.
ஆஹா.
அந்த மக்களை பிடிச்சி அதை எடுக்கிறதுக்கு அவன் முயற்சி பண்ணுவான். அவ்வளவு சுலபம் அல்ல அது. மக்கள் வறுமை, கஷ்டம், இந்த சிரமங்கள் வந்து கூடுதலாகிட்டே போகும். ஒரு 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 ஸ்டேஜில் வந்து என்னுடைய அபிப்பிராயத்தில் வந்து இஸ்ரேல் பிரேக் டவுன் ஆயிரும், உள்கட்டுமான உடைசல் வர ஆரம்பிச்சிடும். அந்த மக்களை ஒரு மாதிரி வந்து பேட்ரியாட்டிசம்ங்கிற பேரில் நேஷனலிசத்தில் கட்டி கொண்டு போகிறான். நேஷனலிசத்துக்கு உயிர் கொஞ்சம் தூரம் தான். அதுக்கு வந்து மிகச்சிறந்த உதாரணம் வந்து ஹிட்லர், முசோலினி, டோஜியோ 3 பேரும் வந்து அந்த தேசியவாதம், இப்போ நம்ம மோடி சமயத்தில் கிளப்புறாரு பாருங்க, அந்த மாதிரி அதை கிளப்பி இராணுவமாக பண்ணலாங்கிறான். திருக்குறளில் ஒரு பாட்டு உண்டு, உயிர் கிருதி ஆயினார்னு வரும். உயிர் கொம்பர் ஏறினர் அது திறன் தூக்கி உயிர் கிருதி ஆகிவிடும்.
சரி.
ஒருத்தன் ஒரு ஒச்சு கொம்பில் ஏறிக்கிட்டே போனான்னு வச்சுக்கோங்களேன், கடைசி நேரத்தில் அது முறிஞ்சு அவன் கீழே விழுந்துருவான். இது திருக்குறள். அதே மாதிரி தான் இந்த ஜியோனிசம், நாசிசம், பாசிசம் இது எல்லாம்.
ஆ சரி சரி.
இதனுடைய கண்ணோட்டங்கள் எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு பரபரப்பாக அந்த இராணுவ சர்வாதிகாரத்தோட காட்டுறது மாதிரி இருக்கும். அது ஏற ஏற பிரேக் டவுன் ஆகும். இப்போ ஒரு கேள்வி வருது, காசாவில் அடித்து கொன்ன போது இஸ்ரேல் மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கலாம். அதே இஸ்ரேல் ஆஸ்பத்திரியில் வந்து குண்டு விழும்போதும் அது நெருக்கடி ஏற்படுற போதும் அந்த மக்கள் எப்படி இருப்பாங்க? அதனுடைய தன்மைகள் கிட்டத்தட்ட வந்து அட்வான்ஸ் லெவலில் இருக்கக்கூடியவன், வெளியில் இருக்கிற முதலாளிகள் வேற, மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன பிரேக் டவுன் வரும். நிறைய பிரச்சனைகளை உள்ளடக்கியதாக இருக்கு. வெறும் இது வந்து அரசு சார்ந்த விஷயங்களாக மட்டும் பார்க்காமல் மக்கள் சார்ந்த விஷயங்களாக இதை நீங்கள் உள்நோக்கி பார்க்கிற போது அதுக்குள்ள பல வலிமை இருக்கு. வேதனை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த மக்கள் கொல்லப்படுறது தான்.
ஆமாம், இன்னொரு வேதனையும் நான் சொல்லணும். தனிப்பட்ட முறையில் என்னிடம் பேசுகிற பொழுது உலகில் நான் பார்த்த மிக அழகான இடங்களில் காசாவும் ஒன்று என்று குறிப்பிட்டீர்கள்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் இஸ்ரேல் தாக்குதலில் அந்த காசா என்கிற அழகிய நகரம் தரைமட்டமாக்கப்பட்டு அதனுடைய மூல வளங்கள் அனைத்தும் நிர்மூலமாக்கப்பட்டு அதை கட்டி எழுப்புவதற்கே 20 ஆண்டுகள் ஆகும் என சில ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள்.
கூட ஆகும்.
இதை பற்றி
அந்த வேதனை தான் அது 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 அந்த வேதனையில் என்ன ஆகுனாக்க வந்து இன்னொரு சக்தி ஒன்று பிறக்கவே செய்யும். நான் அதை நம்புகிறேன். நான் படித்த மார்க்சியம் அல்லது என்னுடைய சமூக விஞ்ஞானத்தில் இருக்கும். நான் 40கள் 50கள்லேருந்து அதை அழிக்க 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 அவன் பார்த்துக்கிட்டே இருந்தான். க்ளோஸ் பண்ணிடுறேன்னா பண்ண முடியல.
ஆ
அப்போ வந்து தனியாக நின்று போராடினது யாசர் அரஃபத் தலைமையில் போராடினாங்க. இன்றைக்கி வந்து இஸ்லாமிய நாடுகளுடைய யூனிட்டி வந்து அதுக்குள்ளே டெவலப் ஆகுது. ஒரு பக்கம் சைனா, ஒரு பக்கம் ரஷ்யா, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து நிறுத்த வேண்டிய இடத்துல இருக்குது. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. அப்போ அமெரிக்காவும் பாலஸ்தீனம் இவனும் எடுக்கிற இஸ்ரேலும் எடுக்கக்கூடியதுக்கு இன்னொரு வினை ஒன்று ஃபார்ம் ஆகுது.
சரி சரி.
அந்த ஃபார்மேஷன் வந்து சாதாரண ஃபார்மேஷன் நினைக்காதீங்க. அமெரிக்காவுக்கு இன்னைக்கு வெளிப்படையாக ஆதரவு தரக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க மேற்கு ஐரோப்பிய நாடுகள். ஆனால் அந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் மக்கள் வந்து களத்தில் நின்று பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக இருக்கான். அந்த அழுத்தம்ங்கிறது வந்து அவனுக்குள்ள ஒரு கிரைசஸை உருவாக்குது. ஒவ்வொரு நாடுகள்லையும் வந்து இஸ்லாமிய மக்கள் இருக்கிறாங்க, ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க. அவன்லாம் களத்துக்கு வந்துட்டான். அவன் மிந்தி மாதிரி கிடையாது இப்போ.
சரி சரி.
அப்போ நிர்பந்தங்கள் பல்வேறு விதமான நிர்பந்தங்களின் ஊடாட்டமாக இது போகுது. வேதனை, வருத்தம் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய மாற்று திட்டங்களும் உருவாகிட்டு இருக்கு. ஏதோ அவன் நினைச்சதுன்னா காசாவினுடைய தலையை, ஈரானுடைய தலையை ரொம்ப போகிற போக்கில் வெட்டி போடலாம் அமெரிக்காக்காரனும் இஸ்ரேல்காரனுங்கிற இருக்கிற நிலைமை அல்ல இன்று. இது இது நடக்கக்கூடாது, ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆனால் என்னால் செய்ய முடியும், நான் செஞ்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்கிற ட்ரம்புடைய வார்த்தையும் அதே போல் நெதன்யாகுடைய வார்த்தையும் அவர்களால் நிரூபித்து காட்ட முடியாது. அவங்க வந்து ட்ராமா பண்ணுவாங்க.
ஓ சரி சரி.
திருப்பி திருப்பி மேலே ஏறி கீழே இறங்கி சமாதானங்கள் அது இதுன்னு பண்ணி ட்ராமா பண்ணுவானே ஒழிய They will not win.
ஆஹா.
அவர்கள் வெற்றி பெறவே முடியாது. அதுக்கான வந்து ஒரு உலக மக்கள் இயக்கமும் மக்கள் தன்மையும் இன்னைக்கு கூடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
நன்றி தோழர். மிகச்சிறந்த விளக்கங்களையும் எனது வினாக்களுக்கான தெளிவுகளையும் அளித்தீர்கள். உங்களுடைய பங்கேற்பிற்கு மீண்டும் ஒரு முறை எனது சார்பிலும் இந்த நிறுவனத்தின் சார்பிலும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.